எப்போ பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார் தெரியுமா எப்படி வந்தார் என்ன தெரியுமா அதான் மக்கள் கேட்குறாங்க கேட்டால் ஊர்ந்துக்கிட்டு வந்ததும் பார் பறந்துக்கிட்டு வந்ததும் பார் எப்படியும் வந்துட்டில்ல என்னைக்கு எண்டா பயப்பிடுறீல்ல ஒரு கிராமத்துக்காரன் கேட்டால் பயப்படுறியா இல்லையா பயம் வந்துட்டது இல்லை சட்டமன்றத்தில் பேசுகிறாரு ஸ்டாலினு எடோ திடீர்னு இருந்துச்சார் நான் எதிர்கட்சி வரிசையில் உட்கார்ந்து அவர் ஆளுங்கட்சி வந்தார் ஏதோ பேசுவாரு கேட்டா நீங்க எப்படிங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டி நிற்கிறீங்க நீங்க எப்படிங்க திடீர்னு பாரதிய கட்சி பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டு வச்சுட்டீங்க நீங்க தான் ஒட்டும் உறவும் இல்லைன்னு சொன்னீங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க இப்போ ஏங்க நான் இது என்ற முதலமைச்சர் நம்மளை கேட்கிறாரு இது எங்க கட்சி விவகாரம் நாங்கள் யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம் அதுக்கு நீங்க ஏங்க கஷ்டப்படுறீங்க கவலைப்படுறீங்க பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சமோ இல்லையோ திரு ஸ்டாலினுக்கு ஜுரம் வந்துட்டு தேர்தல் ஜுரம் வந்துட்டு இது அண்ணா திமுக கட்சி யாருடன் கூட்டணி வைப்பது எங்களுடைய முடிவு நீ எங்க பண்றீங்க